வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோலங்க என்ன பார்க்க போகிறோம்னா, இதுவும் மருத்துவம் அப்படிங்கிறது. உடனே ஏதோ ஒரு பெரிய மூலிகையை பற்றி சொல்ல போகிறேன்னு நினச்சிக்காதீங்க, அதெல்லாம் கிடையாது. இது ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் ஆரோக்கியம் இன்னும் பெட்டராக இருக்கும், இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் உங்கள் நோயிலேருந்து வேகமாக வெளியில் வரலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஞாபகப்படுத்துறது. அதான் என்னுடைய வேலை. என் வேலை ஒன்றும் புதுசாக கண்டுபிடிப்பெல்லாம் கிடையாது. ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சதை, நம்ம மறந்ததை ஞாபகப்படுத்துறது தான் என்னோடய வேலை. அதாவதுங்க, இது வந்து ஏதோ ஒரு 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 ஃபார்மல் வீடியோ மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. இது நீங்கள் ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, பக்கத்து சீட்டில் உட்காந்துட்டு ஒருத்தர் பேசுவார்ல, ஒரு 5 ஹவர்ஸு, ஒரு 2 ஹவர்ஸ், அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான வீடியோவாக தான் இருக்கும். இது ஃபார்மலான ஒரு சொற்பொழிவு அப்படிலாம் கிடையாது. நான் எதை உண்மைன்னு உணர்ந்தனோ, எதை நான் உண்மைன்னு நான் படித்ததுலேருந்து, என் அனுபவத்திலிருந்து, இறைவன் வந்து மகான்கள் மூலமாக சொன்னதை நான் ஜஸ்ட் அதை ஒரு கொலேட் பண்ணி சிம்பிளாக உங்களுக்கு அதை கொடுக்குறேன், அவ்வளோதான். அதான் என் வேலை. கடவுள் எனக்கு கொடுத்த வேலை அதுதான். ஸோ அதனால் இது ஒரு ஞான பகிர்தல், அவ்வளோதான். அதான் என்னுடைய சேனல் பேர். அதனால் பொறுமையாக கேளுங்க, ரிலாக்ஸாக கேளுங்க. இது இன்னொன்று வந்து என்னென்னாங்க, இது சும்மா வந்து நீங்களும் வந்து என் கூட நான் பேசுகிறப்ப அப்படியே அதோட ட்ராவல் பண்ணுங்கள். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டே. நான் ஒன்று இப்போ ஆரோக்கியம் நான் சொல்கிறப்ப நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி திங்க் பண்ணுங்கள், நான் மருத்துவம்னு சொல்கிறப்ப நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த 10 நிமிஷம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செலவு பண்ணுற இந்த 10 நிமிஷம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இது ஏதோ இன்ஃபர்மேஷனாக போய் உங்கள் மண்டையில் உட்காந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வந்து என் கூட நான் பேசுகிறப்ப ட்ராவல் பண்ணி உங்களுக்குள்ளே அந்த கேள்விகளை கேட்கணும். அதுதான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ வந்து சில பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்னன்னாங்க, மருத்துவம், இதுவும் மருத்துவம். அதாவது மருத்துவம்னு வர்றப்ப ஃபஸ்ட்டு வந்து எங்கேருந்து வருது? நோயின்னு வருது. அப்போ நோய்க்கு முன்னாடி என்ன இருந்திருக்கணும்? ஆரோக்கியம் இருந்திருக்கணும். ஆரோக்கியம் நோயாவது, நோய் வந்து மருத்துவம் தேவைப்படுது. மருத்துவம் கொடுத்தோன்னே திரும்ப நம்ம ஆரோக்கியத்துக்கு வரோம். இதுதான், இவ்வளோதான் ஃப்ளோ. ஸோ இப்போ ஏன் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம நோய்க்கு மருந்து போகிறதுக்கு முன்னாடி ஏன் நம்ம ஆரோக்கியத்துலேருந்து நோய்ங்கிற நிலைக்கு வந்தோம்? ஸோ நான் இங்கே பேச போகிறது என்னென்னா, அலோபதி சிறந்ததா, சித்தா சிறந்ததா, அந்த இடத்துக்குலாம் நான் வரல. நான் சொல்கிறது வந்து இப்போ நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் தான் போகணும், அதில் பற்றிலாம் நான் பேசலை. நான் பேச போகிறது என்னென்னா, பெரும்பான்மையான நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு அதுக்குள்ளே தான் நம்ம டீப்பாக போக போகிறோம். அதாவது நீங்களும் இந்த கொஷினோட ட்ராவல் பண்ணுங்கள். அதாவது நான் ஒன்று கேட்குறப்ப நீங்கள் ஹோல்ட் பண்ணி நீங்கள் யோசனை பண்ணுங்கள் வீடியோவை.
அதாவது ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே ஆரோக்கியமாக தான் இருந்தோம். ஆரோக்கியத்துலேருந்து நோய்க்கு வரோம். ஏன் நோய்க்கு வரோம்? அதான் பாயிண்ட்டு. ஏன் வரோம் அப்படின்னா, நான் ஏன் அனாலிசிஸை உங்களுக்கு சொல்கிறேன். அதாவதுங்க, நோய்க்கு வந்து அடிப்படை நோய் நமக்கு வெளியில் தெரிகிற செகண்ட் லேயர் தான் உடம்பு. ஃபஸ்ட்டு லேயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசு தான் ஃபஸ்ட்டு லேயர். இந்த மனசு வந்து எப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கோ, மகிழ்ச்சியாக இருக்கோ, அப்போல்லாம் உங்களுக்கு நோயே கிடையாது. நீங்கள் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருப்பீங்க. எப்போல்லாம் மனசு சந்தோஷமாக சிரிச்சுட்டு இருக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு நோய் கிடையாது. அதனால தான் சின்ன வயசில் பெரும்பான்மையான நோய்கள் வர்றது கிடையாது. இந்த ஃபீவர் இதை மாதிரி இதெல்லாம் விட்டுடுங்க, அதெல்லாம் இல்லை. பெரும்பான்மையான நோய்கள் வந்து உங்களுக்கு ஏன் சின்ன வயசில் நம்ம கொஞ்சம் ஹாப்பியாக இருப்போம், ரொம்ப மனசில் கவலை இல்லாமல் இருப்போம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுவோம், நிறைய சிரிப்போம், ஃப்ரெண்ட்ஸை பார்த்தா ஹாப்பியாக இருப்போம், பட்டாம்பூச்சியை பிடிப்போம், மலையை ரசிப்போம். ஸோ இதை மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறப்ப நம்ம மனசு ஹாப்பியாக இருக்குது. சின்ன சின்ன பேர்டன்ஸ் இருக்கலாம், எக்ஸாம், ஹோம்ஒர்க்கு, இதை மாதிரி இதெல்லாம். ஆனால் பெரிய லெவலில் மனசு பாதிக்கப்படாதனால நம்ம ஹாப்பியாக இருப்போம். ஆனால் வளர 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 இந்த மனசுங்கிற லேயரை ஃபேமிலிக்குள்ளே கணவன் மனைவி, அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, ரிலேட்டிவ்ஸு, இவங்கெல்லாம் வந்து அந்த மனசுக்கு வந்து ஒரு நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ பாதிப்புகள் கொடுக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸில் பாஸோ ஒர்க்கர்ஸோ ஏதோ ஒரு டென்ஷன் உங்களுக்கு கொடுக்கலாம். சமுதாயத்துலேருந்து இது எல்லாம் சேர்ந்து தாங்க உங்கள் மனசை வந்து ஹாப்பியாகவோ ஹாப்பி இல்லாமலோ வச்சுக்கும். ஸோ இப்போ எப்பெல்லாம் உங்கள் மனசு வந்து அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகுதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து அது உடம்புல பிரதிபலிக்கும். அதுதான் நோய். இப்போ ஒன்றும் இல்லைங்க, திடீர்னு ஒரு நம்ம டிவிலலாம் பார்க்குறத திடீர்னு ஒரு ஷார்ட் நியூஸை கேட்டோன்னா ஒருத்தருக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக் வந்துடும். திடீர்னு எனக்கு வயிற்ற அப்படியே கலக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறோம். ஒரு ரிசல்ட் வரப்போகுது, 10th result, எனக்கு வயிற்றுல புளியை கரைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறோம். ஸோ மனசில் ஒன்று நடந்தோடனே உடம்புல உடனே பாதிக்குது பாருங்க. அதுதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ கோவம் வந்தோன்னே கண்ணு செவக்குது, மூச்சு இப்படி வருது வேகமாக. அப்போ மனசில் கோவம் வருது, உடம்புல பாதிக்குது. மனசும் உடம்பு மூச்சு மூணும் ஒன்றோட ஒன்று பின்னி பிணைஞ்சது. இங்கிலீஷில் சொல்லணும்னா டைரக்ட்லி ப்ரொபோஷனல். மூச்சில் கை வச்சிங்கன்னா உடம்பு மாறும், மனசு மாறும். மனசில் கை வச்சிங்கன்னா உடம்பு மூச்சும் மாறும். எல்லாம் ஒன்றோட ஒன்று இது. அதனால் இது என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் மனசை வந்து எப்போ சந்தோஷத்தை இழக்குதோ அப்போ தான் நோய் உங்களுக்கு ஆரம்பமாக ஆரம்பிச்சிருக்கும். அது பல வருஷம் முன்னாடியே ஆரம்பிச்சிடும். அது ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் கழிச்சு உங்கள் உடம்புல பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். அப்போ நான் சொன்ன இந்த காரணம் குடும்பம், ஆஃபீஸு, சமுதாயம், இது மூணும் மனசை பாதிக்கும்.
இதுக்குள்ளே இன்னும் டீப்பாக போனோம்னா என்னென்னா, நம்ம குடும்பத்துலேயும் சரி, ஒரு க்ளோஸாக இருக்கிறவங்களுடைய மரணங்கள், க்ளோஸாக வீட்டில் யாராவது இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு வியாதி வருதுன்னா அதுவும் நமக்கு ரொம்ப வேகமாக இம்பேக்ட் பண்ணும். அதை மாதிரி திடீர்னு ஒரு ஃபினான்ஷியல் லாஸ் ஏற்படுது. இதை மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்படுறப்போ உடனே மனசு பாதிச்சோன்னா உடம்பும் டவுன் ஆகிடுது. இப்போ சுற்றி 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 என்ன பாயிண்ட் என்னென்னா, உங்கள் மனசை நீங்கள் திடமாக, மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக, எதோடையும் அட்டாச்மெண்ட் வச்சுக்காம நீங்கள் வந்து தெளிவாக இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். தெளிவாக சந்தோஷமாக எப்போதுமே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நோய் கிடையாது. அது எப்படி சார் வச்சுக்க முடியும்? அதெல்லாம் ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாதுன்னா, ப்ராக்டிக்கலாக பாசிபிள் இருக்கோ இல்லையோ, பட் இதெல்லாம் நடந்தால் தான் உங்களுக்கு வந்து நோயிலேருந்து முழுமையாக நீங்கள் வெளியில் வர முடியும். அது எப்போதுமே அது அப்படி தான் அதோடைய விதி. அது நீங்கள் இப்போ கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இருக்குது, ஒரு பேனாவை போட்டால் கீழே விழுது. நீங்கள் அதை மதித்தாலும் மதிக்கலைனாலும் அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் மனசை நீங்கள் சந்தோஷமாக வச்சா நோய் கிடையாது. மனசை துக்கமாக வச்சுருந்தீங்கன்னா நோய். அந்த துக்கத்துக்கு நீங்கள் என்ன வேணால் காரணம் வச்சுக்கலாம், ஆனால் காரணங்கள் முக்கியம் கிடையாது. நீங்கள் துக்கமாக இருந்தீங்கன்னா மனசு உடம்பு பாதிக்கும், அவ்வளோதான் விஷயம். அதனால் நீங்கள் இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னென்னா, நீங்கள் வந்து ஹாப்பியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கணும். அது இறைவனோட தீர்ப்புன்னு சொல்லி மனசார ஏற்றுக்கணும். இதுதான் நமக்கு அமைந்த கணவன், இவர் தான் நமக்கு அமைந்த மனைவி, இவங்க தான் நம்ம அப்பா அம்மா, இதுதான் நம்ம தொழில், இவ்வளோ தான் நம்மளுடைய ஃபினான்ஷியலுடைய இது. யதார்த்தங்களை முடிஞ்ச வரைக்கும் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறப்ப மனசு ஏற்றுக்க ஏற்றுக்க உடம்பும் ஓரளவுக்கு அமைதியாகிடும். அதில் வந்து சில விஷயங்கள் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேங்க. என்னென்னா, சில விஷயங்கள் நம்ம பண்ணுறப்ப இன்னும் நம்ம மனசுக்கு ஒரு பூஸ்டப் கிடச்சி சந்தோஷமாக இருக்கும். அதுதாங்க சில பாயிண்ட்ஸ். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாயிண்ட்டு, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படிங்கிறது. எங்கே வாய் விட்டு சிரிக்கிறோம் நம்ம? ஹஹஹன்னு மேலோட்டமாக சிரிக்கிறோம், மெக்கானிக்கலாக சிரிக்கிறோம், மெக்கானிக்கலாக பார்க்குறோம், மெக்கானிக்கலாக கை கொடுக்குறோம். அந்த உணர்வே இல்லை. ஒரு பேட்டர்னைஸ்டாக வாழ்கிறோங்க நம்ம. நம்ம ஒரு உயிரோட்டமாகவே வாழ்கிறது கிடையாது. ரோபோ மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டோம், மரத்து போய் வாழ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு நான் இப்போவும் சொல்கிறேன், நான் உங்களை குறை சொல்லலை, தனி மனிதன் அந்த மாதிரி வாழ்கிற மாதிரி சூழ்நிலையை சமுதாயம் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளும் அறியாமலோ உருவாக்கிட்டோம். இதுலேருந்து வந்து தப்பிச்சு நம்ம காட்டுக்கு போக முடியாது. ஆனால் இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு எங்கேருந்தெல்லாம் தப்பிக்க முடியுமோ அங்கங்கே நம்ம தப்பிச்சுக்கலாம். உதாரணத்துக்கு வாய் விட்டு சிரிக்கிறதுனா, இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, ஒரு டீ பிரேக்கில் அங்கேயே அக்கப்போர் காஷிப்புன்னு பேசாமல் ஒரு சந்தோஷமாக ஜாலியாக ஜோக் அடிங்க. பிளாக் காமெடி அடிக்காதீங்க. அதாவது நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஒரு காமன் ஜோக்ஸு, எல்லோரும் ஹாப்பியாக இருக்கிற மாதிரி ஜோக்ஸ் பண்ணுங்கள். நல்லா சந்தோஷமாக சிரிங்க ஆஃபீஸில். எப்போ பார்த்தாலும் வந்து இது ப்ரமோஷன், அப்ரைசல்ஸு இது மாதிரி இதுவே இல்லாமல் நல்லா ஜாலியாக சிரித்து பேசி ஹாப்பியாக இருங்க.
அது மாதிரி வீட்டில் வந்தாலும் நல்ல ஜோக்ஸ் அடிங்க பசங்கள்கிட்ட. நல்லா எங்கே எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நல்லா ஆழமாக சிரிக்கணும். எங்கே நமக்கு ஆழமாக சிரிச்சே ரொம்ப வருஷம் ஆச்சு, மனசு விட்டே சிரிக்க மாட்டோம். அது மாதிரி ஒரு ரொபாட்டிக் லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம போயிட்டோம். ஸோ அது மாதிரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் அது. நான் சொல்கிறது வந்து இங்கே இருக்கிறது தான் பாயிண்ட்ஸ் கிடையாது, நீங்கள் இதை வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க, என்னென்ன பாயிண்ட் ஆட் பண்ணிக்கணுமோ. அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட மனசு விட்டு பேசணும். இப்போ எங்கே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே கிடையாது யாருக்குமே. ப்ரைவசியான விஷயங்களை சொன்னாலே பயப்படுறோம், அவங்க நம்ம பர்சனல்லாம் தெரிஞ்சுப்பாங்க. இன்னமும் நமக்கு தான் உலகத்தில் மொத்தமாகவே ஒரு 10 கஷ்டம் 20 கஷ்டம் தான். எல்லார் ஃபேமிலிலையும் ஒரே விஷயந்தான் நடக்குது. திரும்ப புதுசாக இங்கே சீக்ரெட்லாம் எதுவுமே கிடையாது. ஆனால் நமக்கு அந்த மாதிரிலாம் இப்போ அமையிறது கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமைஞ்சுதுன்னா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உங்கள் மனசில் உள்ளதை ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் மனசில் உள்ள பாரம் வந்து உங்களுக்கு குறையிறப்ப ஒரு நோய் வந்து கொஞ்சம் அதனால உங்கள் மனசுக்கு ரிலாக்ஸ் ஆகிறப்போ உடம்பு ரிலாக்ஸ் ஆகும். எல்லாமே நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனசை சிரிக்க வைக்கிறோம், மனசை சந்தோஷப்படுத்துகிறோம், மனசோட பாரத்தை குறைக்கிறோம். அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அப்புறம் வந்து ஒரு பூவை ரசிக்கணும். பூவை ரசிக்கிறதுனா என்னன்னே தெரியல. நான் சொல்கிறதெல்லாம் விளையாட்டாக நினைக்காதீங்க, சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நான் இதெல்லாம் ரொம்ப ஆழமாக யோசித்து பல வருஷமாக நான் படித்த புக்ஸு என்னுடைய அனுபவங்கள்லேருந்து தான் சொல்கிறேன். பூவை ரசிக்கிறதுனா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியல. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே பூ இருக்குங்கிறீங்களா? அதாவது ஏதோ வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை எங்கேயாவது கொடைக்கானல் ஊட்டி போவீங்க, இல்லை உங்கள் மொட்டை மாடியில் ரோஜா செடி இருக்கும். தூங்கி எந்திரிச்சு இது அப்படியே நேராக போங்க. அங்கே உங்களுக்கு எங்கே பூ இருக்கோ போய் அந்த பூவை சும்மா அப்படி பாருங்கள். நீங்கள் பூவை பார்க்குறீங்க, பூ உங்களை பார்க்குது. பூ மேலே பனி இருக்கலாம், பூ மேலே சின்னதாக தண்ணி இருக்கலாம், இல்லை அதோடைய அந்த பெட்டல்ஸை நல்லா கவனிங்க, அந்த இதழ்களை கவனிங்க. அதை கவனிங்கன்னா நான் சொல்கிறது அறிவுபூர்வமாக இல்லை. இந்த பூ கோயம்பேட்டில் என்ன ரேட்டு, இங்கே என்ன ரேட்டு, இதனுடைய பொட்டானிக்கல் நேம் என்ன, அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறது யதார்த்தமாக. அதாவது ஓஷோ வந்து ஒரு புக் எழுதினார், rose is a rose is a ரோஸ்ன்னு ஒரு இது. ஒரு பூவை நீ பார்க்குற, அந்த பூவை உன்னை பார்க்குது, அந்த ப்ரெசன்ஸில் அந்த மொமெண்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிறத மாதிரி அந்த வலியுறுத்தி வரும் அந்த புக்கு. ஏற்கனவே அதை பற்றி நமக்கு ஒரு கருத்து இருக்கும், அந்த கருத்தை வச்சு பார்க்கக்கூடாது. அந்த past is past, past is dead என்னை பொறுத்த வரைக்கும். அந்த ப்ரெசன்ஸில் அந்த பூவை நீங்கள் ரசிக்கணும், எந்த ஒரு தாட்ஸுமே இல்லாமல். அப்படி நீங்கள் ரசிக்கிறப்ப உங்கள் மனசு நிகழ்காலத்துக்கு வரும். எப்பெல்லாம் மனசு நிகழ்காலத்துக்கு வருதோ மனசு அப்போ ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகும்னா, மனசு வந்து ப்ரெசன்ஸுக்கு வரப்போ நோயும் உங்களை உடம்பும் ரிலாக்ஸ் ஆகும், நோய் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஓட ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்தது வந்து மலையை ரசிக்கணும். இங்கே மலையை எங்கேருந்து ரசிக்கிறது? ஆஃபீஸு கிளம்புறப்ப மழை பெய்ய வந்துருச்சுன்னா, ஐயோ சனியை மழை வந்துருச்சுன்னு வேகமாக ஜன்னலையும் கதவையும் இழுத்து மூடுறோம். ஒரு கெஸ்ட்டு வராரு, வேகமாக கதவை இழுத்து மூடிங்கன்னா அந்த கெஸ்ட்டு எப்படி வருவார்?
எப்போ மழை வந்தாலும் சந்தோஷமாக சிரிப்பாக இருங்க. என்ன நனைஞ்சா இப்போ என்ன வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்க போகிறோம், காய வைக்க போகிறோம், அவ்வளோதானே. அந்த அளவுக்கு நம்ம பேட்டர்னைஸ்டாக மாறிட்டோம். ரோபோட்டிக்காக நம்ம அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலை மட்டும்தான் முக்கியம். நமக்கு காலையிலேருந்து இந்த இரவு வரைக்கும் நடக்கிற அந்த நிகழ்வுகளோட நம்ம எதோடையுமே ரிலேட் பண்ணி பார்ட்டிசிபேட்டே பண்ணுறதில்லை. இயற்கையோட சூரிய அஸ்தமனம், சூரியன் உதிக்கிறது, எதோடையுமே நம்ம பேட்டர்ன் நம்ம வந்து அதோட ஒன்றுறதே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு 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 ப்ரோக்ராம்டு ஒரு ஒரு ரோபாட்டிக் பேட்டர்னில் இருக்கும். அந்த பேட்டர்ன் படி நம்ம போகணும், ஆஃபீஸ் போகணும், வரணும், வீட்டுக்கு வரணும், அப்படியே அந்த ரொட்டீன். இதில் இடையில இடையில இந்த சின்ன சின்ன ரிலாக்ஸேஷன்ஸு. இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க, மழை வந்துருச்சு, ஐயோ இந்த சனியை வந்துருச்சு, எப்படி வீட்டுக்கு போகிறது, வீட்டுக்கு போன பிறகு வரக்கூடாது அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அந்த மழையை ரசிக்கணும். அதாவதுங்க, நீங்கள் வந்து எப்பயாவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி வாய்ப்பு கிடச்சதுன்னா அந்த அப்படியே கருமேகங்கள்லாம் வரும், ஒரு குளிர்ந்த காற்று வரும், அப்படியே ஒரு லைட்டு மண் வாசனை அடிக்கும், அப்படியே சாரல் உங்கள் மேலே விழும், அப்படியே அதெல்லாம் ரசிக்கணும். ஒரு மொட்டை மாடியில் இல்லை உங்கள் ஜன்னல்லேருந்து அந்த மழையை ரசிங்க. அந்த தண்ணி இலை மேலெல்லாம் ஊற்றும், அந்த இலையிலேருந்து கீழே. சின்ன வயசில் நம்ம கப்பல்லாம் விட்டுருப்போம் மழை தண்ணியில், அதெல்லாம் மறந்துட்டோம். ஸோ அதை மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து உங்களை வந்து அதாவது அதான் இயேசுநாதர் சொல்லுவார், நீ மீண்டும் குழந்தையானால் தான் இறைவனை தரிசிக்க முடியும். அப்படி என்ன சொல்கிறாருன்னா, நீ குழந்தையா இருக்க, இன்னசென்ட்டாக இக்னாரண்ட்டாக இருக்க, அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிறது உனக்கு, விஷய ஞானம் உள்ளே போயிடுது. திரும்பி நீ அந்த விஷய ஞானத்தை எல்லாம் சப்மிட் பண்ணணும். அதுதான் J Krishnamurti freedom from known அப்படின்னு ஒரு புக்கு வந்தது. நீ தெரிஞ்சதுலேருந்து விடுதலை அடையணும். You have to விடுதலை அடை, திரும்ப நீ ஒரு குழந்தை மாதிரி ஆகணும். அப்போ தான் அந்த மனசு ரிலாக்ஸ் ஆகணும். எப்போ பார்த்தாலும் பணம், சொத்து, அசட்ஸு இதையே நினச்சி, ப்ரமோஷன்ஸு இதையே நினச்சி அதிலே உழண்டுட்டு இருந்தீங்கன்னா நோயெல்லாம் உங்களை விட்டு போகவே போகாது. ஆனால் நான் சொல்கிறது என்னதுன்னா, அளவுக்கு அதிகமான டூ மச் பிளானிங் இருக்கக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். வேலைக்கு போகிறனாலையோ இதெல்லாம் நான் தப்பாக சொல்லலை. டூ மச்சாக ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணுற எந்த ஒரு விஷயம், அது ஆன்மீகமாக இருந்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. உங்களை ப்ரெசன்ஸில் எது விற்கிதோ அதுதான் ஆன்மீகம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மழையை ரசிக்கணும். அடுத்தது மன்னிப்பு கேட்கணும். நீங்கள் யாரையாவது சின்ன வயசுலேருந்து யாரையாவது ஹெர்ட் பண்ணியிருக்கிறீங்க ஃபேமிலியில், அந்த மாதிரினா மன்னிப்பு கேட்க முடியும்னா ஃபிசிக்கலாக போய் கேளுங்க. மன்னிப்பு கேட்குறப்போ உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகும். இல்லை உங்களுக்கு கேட்க முடியாது, அந்த அளவுக்கு உங்கள் ஈகோ இதுனா அட்லீஸ்ட் மனசாரையாவது மன்னிப்பு சும்மா கேட்டுக்கோங்க அந்த பர்சன்ட்டை. அதே மாதிரி யாராவது உங்களை ஹெர்ட் பண்ணியிருந்தா அவங்கள பழி வாங்கணும், அவங்கள வெறுப்பேற்றணும், அவங்கள ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கணும்னு கன்னிங்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுவும் நோய் உங்களுக்கு நோயை அதிகப்படுத்தும். யாராவது உங்களை ஹெர்ட் பண்ணியிருந்தா, கஷ்டப்படுத்தியிருந்தா, அது இறைவன் ஏதோ அவங்க மூலமாக நம்ம கர்மாவை கழிக்கிறாருன்னு நினச்சிட்டு அவங்களையும் மனசார மன்னிச்சிருங்க. மன்னிக்கிறப்போ உங்கள் ஹெல்த்து வந்து ப்ரொடெக்ட் ஆகிடும், நீங்கள் நல்லா ஹாப்பியாக இருப்பீங்க. மன்னிக்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தில் ஒரு முக்கியமான இதுங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு வெஞ்சன்ஸ் வெனமஸ்லேயே பழி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறியிலே இருந்தீங்கன்னா எப்படி உங்களுக்கு பிபி குறையும், எப்படி உங்களுடைய சுகர் குறையும், உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலில் இந்த ரிப்போர்ட்லேயே தெளிவாக போட்டிருக்கிறான், based on your stress level your sugar level will வேரின்னு. அப்போ உங்களை ஸ்ட்ரெஸ் பண்ணுற எந்த விஷயத்தையும் ரொம்ப டூ மச்சாக செய்யாதீங்க. முக்கியமாக இந்த பழி வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரான குணம், அதை விட்டுடுங்க. அப்புறமா சின்ன சின்ன விஷயங்கள் தான் அதெல்லாம். என்னென்னா, சின்ன வயசில் நம்ம ஊஞ்சல்லாம் ஆடுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடச்சுன்னா நல்ல ஊஞ்சலில் ஜாலியாக ஆடுங்க. அதான் சொல்கிறேன், திரும்பவும் நீங்கள் குழந்தையாகணும். அதாவது அந்த குழந்தை மனம், அந்த இன்னசென்ட் மைண்டுக்கு போகணும். இக்னோரண்ட் வேறு, இன்னசென்ட் வேறு. இக்னோரண்ட்னா அறியாமை, அதுன்னு சொல்ல. இன்னசென்ஸுங்கிறது இயல்பாக உங்களுக்குள்ளே நடக்கணும், அது எதர்ச்சியாக நடக்காது. ஒரு பிளான் பண்ணி இன்னசென்ஸ் ஆக முடியாது, அது உங்கள் புரிதல்லேருந்து வரக்கூடியது. ஸோ அந்த மாதிரி ஊஞ்சலில் வாய்ப்பு கிடைச்சா ஆடுங்க. அது மாதிரி பட்டாம்பூச்சி, சின்ன வயசுலாம் ஒரு பட்டாம்பூச்சி அந்த கிரே கலரில் இருக்கும், பச்சை கலரில் இருக்கும், மெலிசா ஊசி பட்டாம்பூச்சி இருக்கும். இப்போ வாய்ப்பு கிடைச்சா கடைசியாக கலர் பட்டாம்பூச்சி, தட்டான், நான் சொன்னது முதல்ல சொன்னது தட்டான், பட்டாம்பூச்சி கலர் கலராக இருக்கும். ஸோ உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும், உங்கள் வீடை சுற்றி இருக்குன்னா அதெல்லாம் பிடிக்க ட்ரை பண்ணுங்க. அதெல்லாம் சும்மா ஒரு நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த சீரியஸ்னஸாக இருக்காதிங்க. சீரியஸ்னஸாக இருக்கிறது தான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய நோய். அது வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக நம்மளை சீரியஸாக மாற்றி இப்போ நம்ம ஒரு டோட்டல் சீரியஸ்னஸாக அப்படியே ஒரு ரோபோ வில்லன் மாதிரி ஆயிட்டோம். 2.0 ரெட் சிப் போட்ட மாதிரி அந்த மாதிரி ஆயிட்டோம். இப்போ அந்த சீரியஸ்னஸ்ஸுங்கிறது அந்த ரெட் சிப்பு தான். இந்த சீரியஸ்னஸை தூக்கி போட்டு நீங்கள் விளையாட்டுத்தனமாக மாறணும். அதுதான் நான் அந்த டோட்டலாக இப்போ நான் சொன்ன பாயிண்டெல்லாம். வாய் விட்டு சிரிங்க, பூ ரசிங்க, மலையை ரசிங்க, இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருந்தது தான் சாமி. நான் எதையுமே புதுசாக சொல்லலை. இந்த மெய்யழகன்னு ஒரு படம் வந்துச்சு. அதாவது எனக்கு அந்த படம் அந்த எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரில. அரவிந்த் சாமி கார்த்தி நடித்தது. கார்த்தி வந்து அந்த அரவிந்த் சாமி வந்து சீரியஸ் கேரக்டராக மாறிடுவார். கார்த்தி வந்து சின்ன வயசில் ஒரு ஃப்ரெண்டு, அவர் வந்து ஞாபகப்படுத்துவார், நீங்கள் எப்படியெல்லாம் விளையாட்டுத்தனமாக நீங்கள் எதெல்லாம் இழந்திருக்கீங்க அப்படின்னு. அந்த மாதிரி இது வந்து just I am reminding you. நீங்கள் ஒரு குழந்தைத்தனமாக மாறணும், விளையாட்டுத்தன்மையோடு மாறணும். விளையாட்டுத்தனமாக இருக்க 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 உங்களுக்கு மனசு சந்தோஷமாக இருக்கும். அதாவது இதை பண்ணால் எனக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாத்தையும் பணம் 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 அசட் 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 அசட்டுன்னு அந்த மாதிரி இல்லாமல் இதை ஒரு சந்தோஷத்துக்காக, உங்கள் மகிழ்ச்சிக்காக அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுங்கள். க்ரியேட்டிவிட்டி கூட உங்கள் நோயை குணப்படுத்தும். ஏதாவது ஒரு கிராஃப்ட் ஒர்க் பண்ணுங்கள், ஒரு ஓவியம் வரைங்க. இதை வரையாதான் நமக்கு எவ்வளோ காசு கிடைக்கும் அந்த மாதிரி கிடையாது. உங்கள் சுய சந்தோஷத்துக்கு ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து கற்றுக்கோங்க, ஃப்ளூட் வாசிங்க, பாட்டு பாடுங்க. எதுவுமே முடியலையா, நல்லா இல்லைனாலும் பரவாயில்ல, உங்கள் சுய சந்தோஷத்துக்கு சும்மா ரூமில் உட்காந்து பாடுங்க, பாட்டு கற்றுக்கோங்க, இல்லை கிரிக்கெட் விளையாடுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ க்ரியேட்டிவாக ஏதாவது பண்ணுங்க. படைப்பாற்றல், அதனால கூட உங்கள் மனசு சந்தோஷமாகும். சிற்பங்கள் எத்தனையோ இருக்குது. நம்ம வந்து வெறும் ஃபினான்ஸ் ஓரியன்டாகவே எல்லாத்தையும் பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி இன்னொன்று ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, அதே மாதிரி அது மாதிரி நம்ம வீட்டில் யாராவது இறந்துருப்பாங்க, அப்பா அம்மா, இந்த மாதிரி க்ளோஸான மரணங்கள், இதெல்லாம் வந்து நம்ம மனசு ஏற்றுக்காது. இதெல்லாம் நம்ம டீப்பாக இப்போ பேச முடியாது, அது இன்னும் லென்த்து வீடியோவாக போயிடும். பட் அடிப்படையாக ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்மளை சுற்றி வியாதி, மரணம், ஃபினான்ஷியல் லாஸு எல்லாமே ஏற்படும். Business loss, ups and downs வரும். அது எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்காத போது மனசு வந்து அதை ஏற்றுக்காத போது அது அழுகை, கோபம், சோகம், விரக்தி, இதை மாதிரி இதெல்லாம் வர்றப்போ அதெல்லாம் உடம்புல போய் நோயாக வந்து பாதிக்கும். அதனால் நான் சொல்லிட்டேன் அது ஈஸியாக, பட் அதை ஏற்றுக்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். பட் the truth fact என்னென்னா, அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து அதில் கடந்து நம்ம போக முடியும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதெல்லாமே நம்ம உடம்பு மனசை பாதிக்கும். இப்போ இறந்துட்டாங்க, அது இறைவன் தீர்ப்பு. ஒரு வீட்டில் ஒரு மரணம் நடக்குதுன்னா அது இறைவனோட தீர்ப்பு. அது வந்து அவங்க மரணம்ங்கிறது இயற்கையான ஒரு விஷயம். ஒரு ரோஜா பூக்குது, சாயங்காலம் அந்த ரோஜா வந்து அப்படியே மண்ணோட மண்ணாகுது, திரும்ப அது ரீபர்த்தாகி திரும்ப உரமாகி திரும்ப அதுவே தான் பூக்குது. ஸோ பிறப்பும் இறப்பும் வந்து ஒரு சுழற்சி. அப்போ அது ஒரு இயல்பான விஷயம். ஸோ இந்த புரிதல் வர்றப்போ உங்களுக்கு மரணத்தை நீங்கள் ஏற்றுப்பீங்க, புரியுதுங்களா? ஸோ அது மாதிரி ஃபினான்ஷியல் லாஸ், அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கும். அது சமுதாயத்தில் பல காரணங்கள் இருக்கும். மனிதன் வடிவமைச்ச சொசைட்டி இது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் நீங்கள் யோசித்து யோசித்து பாசிட்டிவான விஷயங்களை அப்சர்வ் பண்ணி உங்கள் மனசு வந்து அதை ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிறப்போ உங்களுக்கு மனம் பதட்டமாக நிலையிலேருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டுக்கு வரும். கோபமான நிலையிலேருந்து பொறுமையான நிலைக்கு வரும். பழி வாங்கிறதுலேருந்து மன்னிப்பு நிலைக்கு வரணும். சீரியஸான நிலையிலிருந்து விளையாட்டுத்தனமாக வரணும். அப்படி வந்தால் உங்களுக்கு ஆரோக்கியம் வந்து அதிகமாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் டோட்டல் வீடியோவை சுருக்கி இப்போ நான் பேசுனது 20 நிமிஷம் ஓடி இருக்கு. இதை ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, சின்ன வயசில் நம்மெல்லாம் குழந்தைத்தனமாக இருந்தோம், விளையாட்டுத்தனமாக இருந்தோம், ரிலாக்ஸாக இருந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தோம். எதுவும் கிடைக்கலனாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தோம் எல்லாருமே. அப்புறம் வயது ஆக ஆக இது கிடைச்சாதான் சந்தோஷம், அது கிடைச்சாதான் சந்தோஷம், இப்படி நடந்தாதான் மகிழ்ச்சி, அப்படி நடந்தாதான் மகிழ்ச்சின்னு சந்தோஷத்துக்கு ஒவ்வொரு வரையறையை ஏற்படுத்திக்கிட்டோம். அப்போ நம்ம சந்தோஷத்தை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே போகிறோம், மகிழ்ச்சியை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே போகிறோம். ஒரு 20 வருஷம் கழிச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், இவ்வளோ பணம் சேர்த்த பிறகு சந்தோஷமாக இருக்கலாம், இவ்வளோ பெரிய பதவிக்கு போன பிறகு நமக்கு கீழே இத்தனை பேர் வந்த பிறகு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம என்னென்னவோ கற்பனை பண்ணி நம்ம சந்தோஷத்தை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே போகிறோம். அப்போ நம்ம இப்போ போஸ்ட்பான் பண்ணப்போ இப்போ என்ன நிலையில் இருப்போம்? சோகமான நிலையில், துக்கமான நிலையில், சீரியஸான நிலையில் தான் நம்ம கடுகடுன்னு தான் இருப்போம். அப்போ அதுதான் நோயாக மாறுறது. அதனால பிளான் பண்ணுங்கள் லைஃபுக்கு, வேலைக்கு போங்க, பணம் சம்பாதிங்க, எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. விஷயம் என்னென்னா, எதையும் சீரியஸாக பண்ணாதீங்க, விளையாட்டுத்தனமாக பண்ணுங்கள், விளையாட்டுத்தனமாக முன்னேறுங்க, விளையாட்டுத்தனமாக பண்ணுங்கள். விளையாட்டுத்தனமாக பண்ணால் உடனே நான் இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண மாட்டேன்னு நினைக்காதீங்க. உலகத்தில் உள்ள எல்லா பெரிய கண்டுபிடிப்புகளும் ரிலாக்ஸாக இருக்கிறப்ப கண்டுபிடிச்சது தான். அது வேணால் நான் ஒரு தனி வீடியோவே போடுறேன். எல்லா பெரிய விஞ்ஞான ஐன்ஸ்டீன்லேருந்து எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, நான் உள்ளுணர்வில் தான் சில விஷயங்களெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கேன்னு. அதனால் சீரியஸாக இருந்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணுறது, அதுக்கு அச்சீவ் பண்ணாமலே இருக்கலாம். ரிலாக்ஸாக இருந்து சில வெற்றிகள் அடையிறது கூட, இல்லை வெற்றி அடையாமல் இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. நீங்கள் விளையாட்டுத்தனமாக பண்ணுறப்போ, ஒரு விஷயத்தை பண்ணுறப்பவே சந்தோஷமாக இருக்கும், அதுவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் விளையாட்டுத்தனத்துலேருந்து சீரியஸ்னஸுக்கு ட்ராவல் பண்ணி அந்த சீரியஸ்னஸ்ஸுங்கிற இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்கு பேர் தான் நோய். திரும்ப அந்த சீரியஸ்னஸ்லேருந்து விளையாட்டுத்தனத்துக்குங்கிற ஒரு இடத்துக்கு வர்ற அந்த இடத்துக்கு பேர் தான் ஆரோக்கியம். ஸோ இதை நான் உங்கள்கிட்டே விட்டுறேன். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா விளையாட்டுத்தனமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் எக்ஸைட் ஆகுங்க, சந்தோஷப்படுங்க, பரவசமாகுங்க, ஒரு மாதிரி குழந்த மாதிரி இருங்க. எப்போ பார்த்தாலும் சீரியஸாக ஒரு எதையோ ஒன்று நினச்சிக்கிட்டு அப்படி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் உயிரோட்டமாக, இன்னும் கொஞ்சம் லைவ்லியாக, ஒரு கை கொடுத்தா கூட 100% கை கொடுங்க, ஒருத்தரை பார்த்தா 100% கண்ணை கொடுங்க. அந்த மாதிரி ஒரு முழுமையான மனிதனாக நீங்கள் வாழ்கிறப்ப நிச்சயமாக சொல்கிறேன், பெரும்பான்மையான நோய்கள் உங்களுக்கு வராது. ஸோ அதான் இதில் நான் சொல்ல வந்தது. இன்னும் ஃபர்தராக பேசுவோம், இப்போதைக்கு இது போதுங்க. ரொம்ப நன்றி. வாழ்க வளமுடன்.